வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கரிசலாங்கண்ணி எண்ணெய் மேக் பண்ணுற வீடியோ தாங்க. அதாவது ஹேர் ஆயில், முடி கொட்டுற பிரச்சனை, முடி வளரல, அப்புறம் முடி வந்து சம்பட்டையாக இருக்குது, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கரிசலாங்கண்ணி எண்ணெய் ரொம்பவே பயன்படுதுங்க. ஸோ அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்ற வீடியோ தாங்க இது. ஃபஸ்ட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கரிசலாங்கண்ணி எடுத்துங்க. அதை வந்து இந்த மாதிரி அம்மியில் போட்டு நல்லா மசிய இடிச்சிங்க. இல்லை உங்களால் முடிஞ்சால் மிக்சியில் கூட போட்டு அரைச்சிங்க. ஆனால் இந்த மாதிரி இடித்து போட்டு தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். நல்லாவே இருக்குது ரிசல்ட்டு. நான் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலே வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் இந்த எண்ணெய். பார்த்தீங்கன்னா என் முடி வளர்ச்சியும் நல்லாவே இருக்குது. என் ஒய்ஃபும் இதை யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் என்னோடய ஃபேமிலிஸ்க்கும் இந்த எண்ணெயை தான் நான் சஜஸ்ட் பண்ணுறேன். நானாக ஓனாக மேக் பண்ணது தாங்க. என்னோடய பாட்டி சொல்லி இந்த எண்ணெயை நான் மேக் பண்ணியிருக்கேங்க. இதோட ரிசல்ட் நல்லா இருக்குன்றனால இதை வந்து நான் ரெடி பண்ணி சேல்ஸும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதோட வீடியோ வந்து நம்ம சேனல்லேயே நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு இதோட ரேட் என்ன, இதை எப்படி ஆர்டர் பண்ணுறது, எப்படி வாங்குறதுன்றது எல்லாமே டீட்டெயிலாக ஃபுல்லாக கொடுத்துருப்பேன். அதை பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு யாருக்கெல்லாம் எண்ணெய் வேணுன்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் வந்து டிஸ்டன்ஸை பொறுத்து உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் வருங்க. நான் உங்களுக்கு அனுப்பியும் விடுவேன். நீங்கள் அட்ரஸ்ஸு, லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணிங்கன்னா, காசு வந்து அமௌண்ட் வந்து ஜிபே பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுவேங்க. இந்த எண்ணெய் ரொம்பவே நல்லாவே இருக்குது. சப்போஸ் உங்களால் வாங்க முடியல அப்படின்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டிலேயே செஞ்சிங்க. நான் ஒரு லிட்ரு செக்கு எண்ணெய்ங்க, சுத்தமான செக்கு ஆட்டின தேங்காய் எண்ணெய் வாங்கியிருக்கேன். நீங்கள் இந்த எண்ணெயை மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் இரும்பு கடாயை யூஸ் பண்ணுறது தான் பெட்ரு. இந்த மாதிரி அலுமினியம், சில்வர் அதெல்லாம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறது தான் எனக்கு தெரிஞ்சு பெட்ரு. ஏன்னா எங்கள் பாட்டி சொன்னாங்க, இரும்பு கடாயில் செய்யும்போது அந்த பொருளோட தன்மை வந்து எப்பவுமே கெட்டு போகாது, மாறாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம செக்கு ஆடுற எண்ணெய் பார்த்திங்கன்னா ரொம்பவே பியூர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த எண்ணெயை வந்து நீங்கள் வேறு கடாயில் வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதோட தன்மை மாறிடும்னு சொன்னாங்க. அதனால தான் இப்போ நம்ம மேக் பண்ணுறது பார்த்திங்கன்னா முடி கொட்டக்கூடாது, ஒரு நல்ல ஒரு இதுக்காக நல்ல வளர்ச்சி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மேக் பண்ணுறோம். அது அதோட தன்மை வந்து மாறிச்சுனீங்கன்னா பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்காது. ஸோ அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நாங்கள் இரும்பு கடாயில் மேக் பண்ணுறோம். நீங்கள் சப்போஸ் அது மாதிரி நீங்கள் காசை போகிறீங்கன்னா, எண்ணெய் ரெடி பண்ண போகிறீங்களா, இரும்பு கடாய் ரெடி பண்ணிங்க. இங்கே பாருங்களா, நான் அந்த கரிசலாங்கண்ணி ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா இஸ் இடித்து வச்சுக்கணுங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் லைட்டாக ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா அதை போட்டுருங்க. கூட வந்து கறிவேப்பிலை வந்து ஒன்றரை கைப்பிடி அளவு கறிவேப்பிலை எடுத்துங்க. நல்லா இந்த மாதிரி கிள்ளி எடுத்துங்க.
அதை பார்த்திங்கன்னா அப்படியே அது கூடவே சுற்றி போட்டு விட்ருங்க. ஸோ இதெல்லாம் இப்போ சுற்றி அப்படியே போட்டுவிட்டு அதுக்கப்புறம் செம்பருத்தி, வீட்டில் நம்மளால் வீட்டில் செம்பருத்தி இருக்கும். அப்படி இல்லைங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடையில் வந்து செம்பருத்தி பவுட்ரு இருக்கும் இந்த நாட்டு மருந்து கடைங்கள்லாம், அதை கூட வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி பூ எடுத்துக்கினேன். உங்களுக்கு பவுட்ருன்னா ஒன்றில் ஒரு இருபத்தஞ்சி கிராம்லேருந்து முப்பது கிராம் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இது எல்லாமே மூணுத்தையும் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. நல்லா கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம், ஏன் சொல்கிறேன்னா எதுக்காக கொதிக்க வைக்கிறேன்னா அதில் இருக்கிற அந்த எல்லா சாரும் வந்து எண்ணெய்க்குள்ளே இறங்கணுங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க வைக்கிறது அந்த ஹீட்டில். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் சுத்தமாக காயில, ஆனால் நாங்கள் எல்லாமே போட்டோம். அது சொல் டோட்டலாக மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருக்கோங்க. கொஞ்சம் நேரம் அடுப்பு நல்லா எரிய எரிய பார்த்திங்கன்னா நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த எண்ணெயை வீட்டில் இருந்து பயன்படுத்தலாம், யாருனாலும் யூஸ் பண்ணலாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வயசானவங்க வரைக்குமே யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இந்த மாதிரி கோல்டு ஆகிடும் அப்படின்லாம் எதுவுமே எதிர்பார்க்காதீங்க, நல்லாவே இருக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கோல்டு அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் கம்பல்சரி இந்த எண்ணெயை நீங்கள் தேய்க்கணும். வாரத்தில் ரெண்டு இல்லை மூணு நாள் தேய்ச்சிங்கனாவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாரத்தில் ரெண்டு வாட்டியாச்சும் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிடணும். ஏன்னா நிறைய டஸ்ட் இருக்கும், நிறைய பொல்யூஷன் இருக்குது. ஸோ வெளியெல்லாம் போயிட்டு வருவோம். அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் நல்லா பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி இந்த எண்ணெயை நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிட்டே வரும். கண் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் வந்து காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எண்ணெயே தேய்க்க மாட்டேன். அப்போயெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முடி கொட்டிச்சு. இப்போ தான் எங்கள் பாட்டி சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த எண்ணெயை ரெடி பண்ணி தேய்டா அப்படின்னாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் ஃபுல்லாக எண்ணெயை காய்ச்சிட்டோம். எடுத்துகிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுட்டோம். மூடி வச்சுட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்க வேண்டியதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி அடியில் ஒரு துணியை வச்சுட்டு குண்டான் வச்சுட்டு அது மேலே ஒரு துணியை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வடிகட்டுறதை வச்சுட்டு அதில் எடுத்து எண்ணெயை ஊற்றி விட்ருவோம். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கினே இருந்தோம். ஸோ அப்படி தான் ஃபில்ட்ரு பண்ணோம். இந்த கசடெல்லாம் எடுத்துடணுங்க சுத்தமாக. வெறும் ஆயிலை மட்டும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த எண்ணெயோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குங்க. முடி கொட்டுற பிரச்சனையை சரி பண்ணும். அதே மாதிரி முடி வந்து செம்பட்டையாக இருந்தால் அதை கருப்பாக்கும். அதே மாதிரி இளநரையை வராமல் தடுக்கும் இந்த எண்ணெய். அதனால தான் இதை மெயினாக நம்ம மேக் பண்ணது காரணமே. அதே மாதிரி இது செம்பருத்தியெல்லாம் போட்டதுனால முடிக்கு வந்து நல்லாவே ஊட்டச்சத்து கொடுக்கும். வேர்க்கால்கள்லாம் நல்லாவே ஊட்டச்சத்து கொடுக்கும். அதனால வந்து முடி கொட்டுறது வந்து குறைக்கும். அதே மாதிரி இதில் கறிவேப்பிலை போடுறதுனால கறிவேப்பிலை பார்த்திங்கன்னா முடிக்கு நல்லாவே உகந்தது. நல்லா ஊட்டச்சத்து கொடுக்க வேண்டியது முடிக்கு. கறிவேப்பிலை போட்டிங்கன்னா முடி நல்லா வளர்ச்சி கொடுக்கும். அதனால் கறிவேப்பிலை போட்டுருக்காங்க. கரிசலாங்கண்ணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முடியோட வளர்ச்சியை தூண்டும். அதே டைம் வந்து பார்த்திங்கன்னா முடியோட வேர்க்கால் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கெல்லாம் நல்ல ஊட்டச்சத்து கொடுக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதில் வந்து முடியை வந்து கருப்பாக்கும். அதோட தன்மை தான் கரிசலாங்கண்ணி. அதனால தான் இந்த எண்ணெய் நான் மேக் பண்ணுறதுக்கான ரீசனே. இதை நம்ம அப்ளை பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக வந்து முடி வந்து கருப்பாக கருப்பாக தாங்க இருக்கும், வெள்ளையாகாது, செம்பட்டை அது அந்த செம்பட்டை ஆகாது, இளநரை வராது. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இது தடுக்கும் இந்த எண்ணெய். ஸோ இதை யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த ஆயில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாங்க. இந்த ஆயில் பாட்டிலோட விலை பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி தாங்க. நீங்கள் இது கூட காம்போவும் வாங்கிக்கலாம். காம்போ மீன்ஸ் இது கூட சிகக்காய் பவுடரும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நேச்சுரலாக ஃபோர்டீன் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி சிகக்காய் பவுடர் மேக் பண்ணி வச்சுருக்கேன். சீக்காயெல்லாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. ஆனால் அந்த சீக்காய் வந்து பயங்கரமான ரிசல்ட் கொடுக்குங்க. அது எதுக்காகனா முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தும். மெயின் முடி கொட்டுறதை கண்ட்ரோல் பண்ணுங்க அந்த சீக்கா பவுட்ரு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒன் இயராக, அதாவது ஒன் இயராக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே சிக்ஸ் மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுவுமே நல்ல ரிசல்ட் தான் கொடுக்குது. அதுவும் என்னோடய பாட்டி சொன்ன ஃபுல்லாக இன்க்ரீடியன்ட் தாங்க சீக்கக்காய் பவுட்ரு. ஸோ சீக்கக்காய் ஆயில் எல்லாமே என்னோடய பாட்டி சொல்லி கொடுத்து தான். அதை வந்து மேக் பண்ணி என் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன். அவங்க வந்து நம்ம இதை பிஸ்னஸ் மாதிரி அதாவது பண்ணலாம், மற்றவங்களுக்கும் சொல்லி தரலாம், யாராச்சும் வேணும்னா அவங்களுக்கு பண்ணலாம், வீட்டிலேயே இருந்து போர் அடிக்குது எனக்கு அப்படின்ற மாதிரி அவங்களும் இதில் பெருசாக இன்வால்மெண்ட் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க MaadiThottam பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது கூடவும் இதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஆயில் பாட்டில் தாங்க இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல்ங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி தாங்க. கொரியர் ச கொரியர் சர்வீஸும் இருக்குங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் அட்ரஸுக்கு நாங்கள் கொரியர் பண்ணியும் விட்டுருவோம். இது கூட காம்போ பேக்கும் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதையும் சேர்த்து ஆர்டர் பண்ணிங்கன்னா கொரியர் சார்ஜஸ் வந்து கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஆர்டர் பொறுத்த குவான்டிட்டியை பொறுத்து தான் உங்களுக்கு வேரியேஷன் இருக்கும். நீங்கள் கம்பல்சரி அடித்து சொல்லுவேன், இது இந்த ப்ராடக்ட் என்னோடய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. எண்ணெயும் சரி, சிகக்காய் பவுடரும் சரி. அப்கமிங்கில் பார்த்தா நேச்சுரல் முறையில் நான் வந்து சோப்பும் மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுவுமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ப்ராசஸில் இருக்குது. அது வந்து எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணிவிட்டு அதையும் நாங்கள் கண்டிப்பாக பேக் பண்ணி சேல் பண்ணுற ஒரு ஐடியாவில் தான் இருக்கோம். ஸோ அதோட வீடியோவும் வந்துட்டுருக்கு, அதையும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில் நீங்கள் கம்பல்சரி ஆர்டர் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் வந்து டெலி டெலிவரி வந்து அவைலபிள், இந்த கொரியர் வந்து அவைலபிள் தாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோம். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு நாங்கள் வந்துடும், பார்சல் வந்து சேர்ந்துடும்.